இன்னும் சிறிது நேரத்தில் ரெட்டிவலசை கிராமத்தினுடைய 2026ஆம் ஆண்டுக்கான மாபெரும் எருதுவிடும் திருவிழா தொடங்க இருக்கிறது. அதுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சில மணித்துளிகளில் ரெட்டிவலசை கிராமத்தினுடைய மாபெரும் எருதுவிடும் திருவிழா. இந்த சிகப்பு கொடி ஆட்டக்கூடிய நண்பர் தயவு செஞ்சு அங்க போயிட்டு கொடி ஆட்டுங்க. சரியா? சிகப்பு கொடி ஆட்டக்கூடிய நண்பர் அங்க போயிட்டு கொடியை ஆட்டுங்க.
ஆ.
ரெட்டிவலசை கிராமத்தினுடைய
7 Tamil, hi bro.
RRK rowdy, Kollakottai கிராமத்தை சேர்ந்த RRK rowdy காளை மந்தையில் வர காத்திருக்கிறது. ரெட்டிவலசை கொல்லக்கோட்டாயை சேர்ந்த RRK rowdy, அப்ப அந்த காளை பேரு. ரெட்டிவலசை கொல்லக்கோட்டாயை சேர்ந்த சுரேஷ் அவருடைய காளையும் RRK ரவுடியாம் பேரு மந்தையில வர இருக்கிறது. தயவு செஞ்சு அந்த காளையை விட்டுருங்க, வழி விடுங்க அந்த காளைக்கு. மந்தையில் உஷார். ரெட்டிவலசை கிராமத்தை சேர்ந்த RRK rowdy உள்ளூர் காளை சுரேஷ் அவருடைய காளை மந்தையில வர இருக்கு. அந்த காளைக்கு வழியை விட்டுருங்க. உள்ளூர் காளை மந்தையில் மிகவும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் காளை உள்ளூர் காளை. மந்தையிலே உள்ளூர் காளை உஷார், மந்தையில் உஷார். நண்பர்களே வழி விட்டுருங்க, அந்த காளை உஷார். லெப்ட் ரைட் சென்டர்னு அதுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி போகுது. விட்டுருங்க, வழி விட்டுருங்க. மந்தையில் உஷார். ரெட்டிவலசை சேர்ந்த உள்ளூர் காளை வர்ஷிகா ராஜேஸ்ரீ உள்ளூர் காளை. ரெட்டிவலசை கிராமத்தை சேர்ந்த உள்ளூர் காளைப்பா. உள்ளூர் காளைக்கு வழி விடுங்க. உள்ளூர் காளையே விடாதீங்க இதோட சொல்லியிருக்கோம். நீங்க உள்ளூர் காளை உள்ளூர் காளைன்னா தான் எப்படி தம்பி? உள்ளூர் காளைக்கு வழி விட்டுருங்கப்பா. இந்த காளைக்கு இதோட கடைசியா இருக்கட்டும். உள்ளூர் காளையை கொண்டு வராதீங்க. தயவு செஞ்சு உள்ளூர் காளை இதோட கடைசி விடாதீங்க. இந்த காளையோட உள்ளூர் காளையை நிறுத்திக்காங்க. எருதுவிடும் திருவிழா தொடங்க இருக்கிறது. உள்ளூர் காளை இந்த ஒரு காளைக்கு மட்டும் வழி விட்டுருங்க. ரெட்டிவலசை கிராமத்தின் உள்ளூர் காளை மந்தையில் துள்ளி துள்ளி சலங்கை கட்டிய காளை உள்ளூர் காளை ஓடிக்கொண்டிருக்கிறது. உள்ளூர் காளைக்கு வழி விட்டுருங்க. உள்ளூர் காளை மந்தையிலே, உள்ளூர் காளை மந்தையில் உஷார். நண்பர்களே வழி விட்டுருங்க, அந்த காளை போயிட்டோம். சென்ட்ரா போதியா குட்டியா.
காவல்துறையுடைய அறிவிப்பு, தயவு செஞ்சு அதிகமான மாடு இருக்கு. 8 மணி மேலாச்சு. நீங்க எப்ப விழா தொடங்கி எப்ப முடிக்க போறது காவல்துறைய அறிவுறுத்தல். தயவு செய்து விழா குழு ஸ்டேஜுக்கு வாங்க. விழா குழு ஸ்டேஜுக்கு வாங்க. 8 மணிக்கு மேல ஆயிடுச்சு. 200க்கு 50 மேல மாடு இருக்கு. அதை எப்ப முடிக்க போறீங்கன்னு கேக்குறாங்க. தயவு செஞ்சு காவல்துறை அறிவிப்பு, விழாவை தொடங்கணும். இதை சரியான நேரத்துக்கு முடிக்கணும்னா எருதுவிடும் திருவிழா இப்ப சரியான நேரத்துக்கு தொடங்கி ஆகணும். ஊர் நிர்வாகிகளும் இந்த விழா குழு ஸ்டேஜுக்கு வாங்க. இந்த விழா இன்னும் சிறிது நேரத்தில் தயவு செஞ்சு தொடங்கி சரியான நேரத்தில் முடிக்கணும்னா.
சொல்லினே தான் தவிர செஞ்சு பாடு இல்லை.
ஏப்பா அந்த பேட்ச் யாருக்கிட்ட பாருங்க, எடுத்துட்டு வந்து ஸ்டேஜ் கொடுங்கப்பா. பேட்ச் இருக்கா இல்லையா? முடிஞ்சிடுச்சா? பேட்ச் இருந்தா எடுத்துட்டு வந்து கொடுங்க. பேட்ச் இருக்கா பாருப்பா, அந்த பேட்ச் எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பா. ஸ்டேஜ் எடுத்துட்டு வந்து இந்த பேட்ச் இருந்தா கொடுத்துருப்பா. நண்பர்கள் கேட்கறாங்க, இந்த எருதுவிடு திருவிழாவுக்கான விழாக்களுடைய பேட்ச் எடுத்துட்டு வந்து ஸ்டேஜ் கொடுத்துருங்க யார்கிட்டயா இருந்தா. ஏப்பா இந்த குழந்தை எருதுவிடு ஸ்டேஜ் கோயிலுக்கு முன்னாடி இந்த குழந்தைக்கு என்ன வேலை? அந்த குழந்தை எடுங்க. இந்த குழந்தை தூக்க தயவு செஞ்சு குழந்தைய உட்கார வைக்காத மித்த மேலாங்க.
7 Tamil.
அந்த டிவி ரூம் மேலே யாரும் உட்காராதீங்க. அந்த டிவி ரூமு டேமேஜ், நீங்க இறங்கிடுங்க. அந்த டிவி ரூம் மேலே யாரையும் உட்காராதீங்க.
இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணல சார். இங்கே இப்போ 8:30 மணி ஆயிடுச்சு சார்.
அந்த டிவி ரூம் மேல இருக்கிற நண்பர்கள் இறங்கிடுங்க. அந்த டிவி ரூம் டேமேஜ், தயவு செஞ்சு அதை இறங்கிடுங்க. யாரும் ஏறாதீங்க. விழா குழுவை அன்போடு அழைக்கிறோம். இந்த விழா தொடங்குவதற்கான நேரம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம சரியான
2 மணிக்கு நிற்க வச்சிருந்துட்டாங்க. இப்பயே ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, 2 மணி ஆகிப்போச்சு.
விழாக்குழு தயவு செய்து காவல்துறையின் அறிவிப்பு, இந்த விழா சரியான நேரத்துக்கு முடிக்கணும்னா இந்த விழா இப்ப சரியான நேரத்துக்கு தொடங்கணுமா? அப்புறம் சரியான நேரத்துக்கு முடிக்க முடியாத காரணத்தால காவல்துறை அறிவுறுத்துறாங்க. தயவு செஞ்சு இந்த விழாவை சிறப்பா தொடங்கணும்னா இப்பவே வாங்க. விழா குழு அன்போடு அழைக்கிறோம். இந்த விழா சரியான நேரத்துக்கு தொடங்கினாதான் சரியான நேரத்துக்கு முடிக்க முடியும். இப்போ காவல்துறை இந்த விழாவை தொடங்க சொல்லி அறிவுறுத்துறாங்க. காவல்துறையுடைய அறிவுறுத்தல், விழா இன்னும் சில நிமிடத்தில் தொடங்க வேண்டுமாம். விழா குழுவை அன்போடு அழைக்கிறோம், வாங்க.
ஹலோ ஹலோ, ஆ சொல்லு மாமா.
RR Manoharan வக்கீல் ஐயா வீட்டுல இந்த மருத்துவ முகாமுக்கான பேனர் ரெண்டு இருக்கான், அதை எடுத்துட்டு வந்து கொடுக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க போறதுங்க மாமா? ஆமா, அப்படியா? சரி, ஒரு 2 நிமிஷம் இரு மாமா, நான் இதை கேட்டு போய் கூப்பிட்றேன்.
Nandakumar Kumar, hi bro.
அதான் இப்போ பேசிட்டு கூப்பிட்றேன்றேன்.
Nandakumar Kumar, go and sit on that side.
இந்த விழாக்குழு எருது விடும் திருவிழாக்குழுடைய விழாக்குழு நண்பர்கள் தயவு செஞ்சு ஸ்டேஜுக்கு வாங்க. காவல்துறையோட அறிவிப்பு, இந்த விழா சிறப்பாக நடந்து கரெக்டான நேரத்தில் முடியணும்னா இந்த விழா இப்ப தொடங்கணுமா? விழாக்குழுடைய நிர்வாகிகள் ஸ்டேஜுக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். காவல்துறையுடைய அறிவுறுத்தல், இந்த விழா இப்ப தொடங்கினாதான் சரியான நேரத்துல முடிக்கணும்னா இப்ப தொடங்க வேண்டும். அதற்காக காவல்துறை அறிவிப்பு, தயவு செஞ்சு இந்த விழா தொடங்க ஊர் நிர்வாகிகளும் விழா குழு ஸ்டேஜுக்கு வாங்க, அன்போடு அழைக்கிறோம்.
ஹலோ, எங்க சாமி? ஆந்திரா சார் தான் பேர் என்ன
அந்த பேரிகடை ஏன் அவுக்கிற? பேரிகடை ஏன் அவுக்கிற? பேரிகடை அவுக்காத. இப்பதான் ஐயா கட்டியிருக்காங்க, ஏன் அதுக்கு அவுக்கிற? அவுக்காத,
ஒரு லேடிங்க
பேரிகடை அவுக்காத. அதுல எதுவும் காலையும் புடிச்சிட்டு வராத, பேரிகடை அவுக்காத.
அதான் போய்.
உள்ளூர்கார அந்த வழிகாட்டுறதால அதை நிறுத்தியாச்சு. இப்போ முறைப்படி எருது தான் தொடங்க போகுது. நீ அதை காலையை புடிச்சிட்டு வராத, பேரிகடை அவுக்காத.
ஆமா ஆமா, சரி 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 சரி.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தாங்க. அடிமந்தையில தயவு செஞ்சு.
இதே அந்த கலட்டுறாங்க பாரு, அதை இங்க நிறுத்துங்க. அவங்கள ஓரம் வர சொல்லுங்க.
Nandakumar Kumar, I don't know this the clear.
நீங்க ஆரம்பிச்சு சொல்ல சொல்ல வேண்டிய எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கீங்க?